தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. அபிராமியோடைய திருவருளாலே உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். வாழ்க்கையில ஒரு விஷயத்தை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சியை தொடர்ந்து மேற்கொண்டு வரக்கூடிய, இந்த முயற்சிக்கு ரொம்ப சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய, எப்படியும் வாழ்க்கையில ஒரு விஷயம் கிடைச்சிரும், அதை சக்சஸ் பண்ணிடலாம், நம்ம அந்த ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு அந்த சக்சஸை பத்தி அதிகமா யோசிக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் நண்பர்களான புதன் ஆட்சி வீடாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்துல பிறந்திருக்கிறவங்க கண்டிப்பா லட்சியங்களை அடைய முடியும். லட்சியவாதிகள்னு சொல்லலாம். அது மிதுன லக்னமாக இருந்தாலும் சரி, மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு லட்சியத்தை முடிவு பண்ணுங்க, விரைவில் அதை அடைந்துட்டோன்னு எனக்கு நீங்க தகவலே கொடுப்பீங்க. நிறைய லட்சியத்தை கொண்டு வர வேண்டாம், ஒரே லட்சியம்தான். இந்த வருஷம் இது எனக்கு என்னோட டார்கெட். இப்போ வந்து மிதுன ராசி மிதுன லக்னம் இப்படி இருந்தீங்கன்னா அந்த டார்கெட்டை நீங்க முதல்ல முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு நடந்துரும். இது உங்களுக்கே தெரியாம உங்ககிட்ட புதைந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. இதை நீங்க நல்லா தெளிவாக வெளிப்படுத்தணும். ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு ஆட்சி நாயகன். மிதுனத்திற்கு புதன் ஆட்சி நாயகன். அதிகார யோகம் எல்லாம் புதன்கிட்ட இருக்கு. அறிவை தரக்கூடியவன், ஆற்றலை தரக்கூடியவன், மற்றவர்களை பற்றி சிந்திக்க நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவன். நான் என்ன யோசிக்கிறேன், நான் என்ன பேசுறேன் அப்படின்னு ஒரு மிதுன ராசிக்காரர்களுக்கு தெரிய வரும். அப்படி உள்ளவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அவங்களை நீங்க நீங்க வந்து நீங்களே உங்களை குறைத்து எடை போடாதீர்கள். அது மாதிரி மற்றவர்களிடத்துல எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஏமா ஏ அந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு கர்வம், அதுவும் மற்றவர்களுக்கு தெரியாம பார்த்துக்குங்க. எல்லாம் எனக்கு தெரியும், உண்மையிலேயே உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஆனால் அது மற்றவர்களுக்கு தெரிய வேண்டாம். இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் எடுக்கிற முயற்சி. உங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கு பல அதிகார விஷயங்கள் தெரியும், சில பேருக்கு சில அதிகாரிகளோட பழக்க வழக்கங்கள் தெரியும், சில அரசியல்வாதிகளுடைய பழக்க வழக்கங்கள் தெரியும், சில அரசியல்வாதிகளோட சீக்ரெட் நம்பர்ஸ் தெரியும், கலைத்துறையில் உள்ளவங்களுடைய சீக்ரெட் நம்பர்ஸ் தெரியும். பல திறமைகள் கொண்டவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். ஆனா வெளிப்படுத்திக்க வேண்டாம், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நீங்க வெளிப்படுத்த வேண்டாம். அப்படி வெளிப்படுத்தும் போது அது சாதகமாக வரமாட்டேங்குது.
உங்களுக்காக முதலில் உங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு அரசியல்வாதி உங்களுக்கு தெரியுதுன்னா உங்களுக்கு என்ன அவர்கிட்ட இருந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவர்களை பற்றி உங்களுக்கு தெரிய வருதுன்னா அவர்கள் அவர்களிடத்திலிருந்து உங்களுக்கு என்ன பயன், இதை முதல்ல முடிவு பண்ணுங்க. அப்புறமா நம்ம வெளியில சொல்ல ஆரம்பிக்கலாம். இதுதான் உங்களுடைய சக்சஸ், உங்களுடைய சூட்சமம். இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா மிதுன ராசிக்காரர்களே உயர்ந்த இடத்திற்கு நீங்கள் போவீர்கள். நிச்சயமாக உயர்ந்த இடத்திற்கு போவீர்கள். மற்றவர்களுக்கு மிரட்சியாக காணப்படக்கூடியவர்கள், வறட்சியா இல்ல மிரட்சியா, பயம். பா அந்த ஆளு வந்து கஞ்சம்பா, அவர் நினைச்சாருன்னா செய்யாம இருக்கவே மாட்டாரு, ஆனா இழக்க மாட்டாரு அந்த மனுஷன். அது பொண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும், மிதுன ராசியில மிதுன லக்னத்துல பிறந்த இழக்க மாட்டார்கள்ன்ற அந்த பேர் வந்துடும். ஆனா செய்யணும்னு மனசு வச்சுட்டாருன்னா செஞ்சிருவாருங்க. அவர்கிட்ட போயிட்டு அந்த அம்மாட்ட போயிட்டுனா கண்டிப்பா நடத்தி கொடுத்துருவாங்க. இந்த பவர், இந்த பாயிண்ட முதல்ல முதல்ல பதிவு பண்ணுங்க, நிலைநிறுத்துங்கள். இதுதான் உங்களுடைய சூட்சமம். அப்ப நிலைநிறுத்திய பிறகு மற்றவர்கள் மனதில் எளிமையாக உள்ள போக முடியும். மற்ற ராசிக்காரர்கள்லாம் போறதை விட மிதுன ராசிக்காரர்கள் எளிமையாக இடம் பிடிக்க முடியும். ஆனா உங்களை பத்தி மற்றவர்களுக்கு ஒரு தவறான கண்ணோட்டம் இருந்துகிட்டே இருக்கும் எப்பயுமே. சில பேர் காசுக்காக அவர் பேசுவாருங்கன்னு சொல்லுவாங்க, காசுக்காக தான் அவர் இருக்காருன்னு சொல்லுவாங்க, சில பேர் நடிக்கிறாருன்னு சொல்லுவாங்க. என்ன வேணாலும் சொல்லட்டும், கவலைப்பட வேண்டாம், நான் உண்மையா இருக்க எனக்கு தெரியும், நான் உண்மையாக இருக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கையை mithunam முதலிலே பெற வேண்டும். அப்படி பெறும்பொழுது முதல் வெற்றி கிடைச்சிடும். இரண்டாவது வெற்றி, எந்த கோவில் எந்த சுவாமியை நாம வழிபாடு பண்ணா நம்ம விசேஷங்கள்லாம் வாழ்க்கையில நடக்கும். ஒரு கல்யாணம் நடக்கலைங்க, ரொம்ப தடைப்படுது, குழந்தை இல்லை, வியாபாரம் சரியில்லை, ஆண் குழந்தை பிறக்கல, பண வரவுகள் அதிகமாகணும், கடன் அதிகமா இருக்கு, என்னங்க பண்றது? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க முதல்ல. இப்போ நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கு எளிமையா இந்த ராசிக்குரியவர்கள் யாரை வழிபாடு செய்தால் எளிமையாக வெற்றி கிடைக்கும்? முதலில் மிதுன ராசிக்காரர்கள் புத பகவானை வழிபாடு செய்யணும். புதன், இந்த புதன் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார். அப்போ உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் ஒரு மிதுன ராசிக்காரர்களுக்கு கிழமை அப்படின்னு சொல்லும் போது திங்கள் கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். திங்கள், புதன், வெள்ளி சிறப்பான விஷயங்களை அந்த நேரங்கள்ல பேசுங்க, சிறப்பான விஷயத்தை அந்த நேரத்துல பழகுங்க.
அதை சிந்திக்கணும், அது நல்ல வழிக்கு கொண்டு போயிடும். அது மாதிரி பச்சை கலர், வெள்ளை கலர் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். Green and white the best colour. அது மாதிரி லைட் கலர் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும் மிதுன ராசி அன்பர்களே, மிதுன லக்னக்காரர்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா பச்சைக்கல்னு சொல்லுவாங்க. நவரத்தினத்துல பச்சைக்கல் உங்களுக்கு அது ஒரு பெரிய சிறப்பை உண்டாக்கும். நவரத்தின மோதிரம் போடுவது இன்னும் சிறப்பை உண்டாக்கும். ஆலய வழிபாடுகள்ல பெருமாள் அதிகமா வழிபாடு பண்ணுவதும், சுதர்சன மகாவிஷ்ணுவை அதிகமா வழிபாடு பண்ணுவதும், லக்ஷ்மி நாராயணரை அதிகமா வழிபாடு பண்ணுவதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். லக்ஷ்மி தேவியோடு இருப்பார் லக்ஷ்மி நாராயண பெருமாள், சவுந்தரராஜ பெருமாள் இருப்பார், நித்திய கல்யாண பெருமாள் இருப்பார். பெருமாள் பல அவதாரம், பல நாமதேயம். அதில் லக்ஷ்மி தேவியோடு இருக்கக்கூடிய பெருமாளை மிதுனராசிக்காரர்கள் வழிபாடு பண்ணுவது மிக மிக யோகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு அவசியமா மிதுனத்திலே பிறந்தவர்கள் தில்லை எம்பலத்தானே ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. ராஜால ரெண்டு ராஜா இருக்கார் இந்த உலகத்துல. இன்னைக்கும் ராஜா தான், நாளைக்கும் ராஜா தான், என்னைக்கும் ராஜா. ரெண்டு ராஜா. ஒரு ராஜா தில்லை எம்பல நடராஜா. அந்த நடராஜன் தான் எல்லாருக்கும் ராஜா. இன்னொருத்தர் இருக்கார், அவர் யாருங்கிறது அடுத்த காணொலியில சொல்லுவேன், தொடர்ந்து பாருங்க. இந்த தில்லை எம்பல நடராஜரை வழிபாடு பண்ணணும் மிதுனத்திலே உள்ளவர்கள், மிதுன லக்னக்காரர்கள், மிதுன ராசி. ஃபர்ஸ்ட் செட் ஆகாது, எடுத்தோடனே செட் ஆகாது. ஒரு தடவை போயிட்டு வந்துட்டோம்னா, சிதம்பரம் போயிட்டு வந்தா ரொம்ப சிரமமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு செட் ஆகலைங்களே, இன்னொரு டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்வாங்க. நம்மால வந்து சிவபெருமான தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுதுதான், தொடர்ந்து நேசிக்கும் பொழுதுதான் அவர் வெற்றியை நமக்கு கொடுப்பார். ஒரு பொண்ணை காதலிக்கிறோம், ஒரு பொண்ணு மேல ஆசைப்படுறோம், ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணு மேல ஆசைப்படுறான். பையன் மேல ஒரு பொண்ணு ஆசைப்பட்டா ரெண்டு நிமிஷத்துல காதலிச்சிடலாம். ஆனா பொண்ணை நம்ம சீக்கிரமா காதலிக்க முடியாது. எல்லாம் காதல்னா எல்லாம் இந்த இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு அது இல்லை. அதை மட்டும் காதல்னு நினைச்சிட்டே இருக்கக்கூடாது. காதல்ங்கிறது அன்பு, புரிதல், எந்த வயசுல வேணாலும் இருக்கும். அம்மா பையனை காதலிக்கலாம், அதாவது அம்மாவுக்கு பையன்தான் காதல். அவன் ஒவ்வொரு வீட்டுல அம்மா பாருங்க, பிள்ளைகளுக்காகவே வாழ்றாங்க. எந்த அம்மாவாவது தனக்காக வாழ்ந்தவங்களை பாருங்க, எனக்கு காதல். தான் பொண்ணு மேல வைக்கிற காதல், பொண்ணு நல்லா இருக்கணும், தான் பையன் நல்லா இருக்கணும், ஓடோடு ஒழி உழைத்து கொண்டே இருப்பார்கள். அப்பா கூட சம்பாதிக்கிறது மட்டும் இருப்பார், செயல்படுத்துவது எல்லாம் அம்மா காதல். ஏன்னா தன் பிள்ளைகள் மேல் வைத்த காதல். சில வீட்டுல பெத்தவங்க மேல பிள்ளைங்க காதல் வைப்பாங்க. அந்த லவ் இருக்க, நீங்க நினைச்சிட்டு இருக்கிறதுலாம் காதல்னா ஏதோ ஒரு வேற ஒரு தாட்ல அந்த உலகம் போயிட்டு இருக்கு. அது இல்லை. எல்லாரையும் லவ் பண்ணணும், எல்லாரையும் நேசிக்கணும், எல்லாருக்காகவும் வாழணும், அதான் காதல். யாரையும் நோகடிக்காம மற்றவர்களுடைய வாழ்க்கைக்காக வாழ்வதுதான் காதல். அப்ப பாத்தீங்கன்னா இந்த இறைவன் மீது நாம் அந்த காதலை கொண்டு வரணும். அந்த சிவன் மீது, நடராஜ பெருமான் மீது அந்த காதலை கொண்டு வரணும். இதுதான் நான் சொல்றேன். கசிந்து உருகணும். அவசியமா மிதுன ராசிக்காரர்கள் செய்து பாருங்கள், நம்ப மாட்டீங்க. மிராக்கலா நிறைய நடக்கும், மிராக்கலா நடக்கும். பள்ளி சத்துறது உங்க பள்ளி சத்தம் உங்களுக்கு காதுல விழுதான்னு எனக்கு தெரியல. நாங்க எதுவும் டெலீட் பண்ண மாட்டோம். எடிட்டிங்லாம் என்னோட வீடியோல கிடையாது. ஈஸ்வரன் சிவபெருமானை காதலி, அவனை கசிந்து பற்று. மிதுனமே, உன் வாழ்க்கையில மிரட்சி உண்டாகும். தில்லை நடராஜ பெருமானை வழிபாடு செய்யுங்க அவசியமா. வருஷத்துக்கு ரெண்டு தடவை வரலாம். மாசா மாசம் வர முடியும் சுவாமினா வாங்க. ஒரு பெரிய மிராக்களை மிதுனத்திற்கு நிச்சயமாக நடத்துவார் நடராஜ பெருமான். இது அனுபவ மொழி, அனுபவ மொழிதான். ஒரு ஆலயத்துக்கு போப்பா வழிபாடு பண்ணு அப்படின்னா அதுல அர்த்தம் இருக்கும். அனுபவம் இருந்தா தான் அர்த்தத்தை சொல்ல முடியும். சும்மா வாய்க்கு வந்த மாதிரி பேச முடியாது. புதனுடைய ஆதிக்கம் திருவெண்காடு, மயிலாடுதுறை மாவட்டத்துல திருவெண்காடு, அங்க புதன் ஸ்தலம் இருக்கு. அங்க அவசியமா வாங்க. அங்கேயும் உங்கள் வழிபாடு தொடரட்டும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயம் திருமணம் நடக்கும். மிதுனத்திலே பிறந்தவர்களே, உங்களுக்கு ஒரு இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா புதன் ஸ்தலம் வாங்க. திருவெண்காடு தரிசனம். அங்க என்ன ஃபாலோ பண்ணணும், என்ன ப்ரொசீஜர் சொல்லுவாங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க.
குழந்தை வேணும், இல்லறம் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், திருவெண்காடு. நிதர்சனமான உண்மை, நிதர்சனமான உண்மை. அந்த புத பகவான் வழிபாடு இதை அவசியமா மிதுன ராசிக்காரர்கள் செய்யணும். சுதர்சன மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லி சுதர்சன சக்கரவர்த்தி அவரை வழிபாடு பண்ணணும். ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதகாத். இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வர எதிரி இருக்க மாட்டாங்க, துரோகிகள் இருக்க மாட்டாங்க, செய்தொழில வியாபாரத்துல வெற்றி கிடைக்கும், எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும் எல்லா நண்பர்களும். இதான் மிதுனத்துக்கான சூட்சம மந்திரம். இதை தொடர்ந்து செய்யுங்க. நடராஜரை வழிபாடு பண்ணுங்க. உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயத்தில் இருக்கிற நடராஜரையும் வழிபாடு பண்ணுங்க. திங்கட்கிழமை, புதன்கிழமை, அவசியமாக வெள்ளிக்கிழமைகளிலும் இந்த வழிபாடு தொடரட்டும். அதே போல சந்திர பகவான் வழிபாடு மிதுன ராசியிலே பிறந்தவர்கள். ஏன்னா புதனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு நெருக்கம். சந்திரனால் தான் புதன் உற்பத்தி, கவனிக்கணும். சந்திர புதன் கூட்டணி. அப்ப புதன் இந்த ஆட்சி பெற்றிருக்கிற மிதுன ராசிக்காரர்கள் பௌர்ணமி அன்னைக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணுங்க. பௌர்ணமி அன்னைக்கு சந்திர பகவானை வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இன்னைக்கு நான் சவால் விட்டு சொல்லுவேன், சந்திரனுக்கும் புதனுக்கும் தொடர்பு, அந்த தொடர்பு நமக்கு சாதகம். ஆக மிதுனத்திலே பிறந்தவர்கள் பௌர்ணமி அன்று சந்திர பகவான் வழிபாடு, பௌர்ணமி அன்று சிவ வழிபாடு. புரியுதா? பிறை சந்திரனை தன்னுடைய ஜடையிலே தலையிலே வைத்திருக்கிறான், சிரசிலே வைத்திருக்கிறான் ஈஸ்வரன். புரியுதுங்களா? அதனால அந்த சந்திரனை பௌர்ணமியிலே வழிபாடு செய்யணும். அதுல சிவனையும் வழிபாடு, வில்வ அர்ச்சனை பண்ணுங்க. இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா மிதுன ராசிக்காரர்கள் தொடர்ந்து இந்த சிவ வழிபாடுகளை செய்பவர்களுக்கும், திருவெண்காடு கிரகத்திலே திருவெண்காடு புதனை வழிபாடு செய்பவர்களுக்கும், இறைவனிடத்திலே அந்த நடராஜ பகவானை முடிந்தவரை சிதம்பரம் சென்று நடராஜரை வழிபாடு செய்வதும், உங்க ஊர்லேயே நடராஜ பகவானை every Monday, every Wednesday, every Friday நீங்க தரிசனம் பண்ணும்போது நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நல்லதை நினைப்போம், நல்லது செய்வோம். பத்து வில்வம் வாங்கி உங்க கையால சாத்துங்க. பத்து வில்வத்தில் அர்ச்சனை பண்ணுங்க. மிதுன ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும். நிழலாக உங்களோடு நாங்கள் இருப்போம்.